நான் எப்படி சொல்லி ஆரம்பிப்பேனே தெரில. ஆமாங்க, நம் நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி நம்ம வளந்தா இறந்துட்டாங்க. என்னால் நம்ப முடியாது, உங்களாலே நம்ப முடியாது. நைட்டு ஒரு ஒரு மணி ஒன்றே கால் இருக்கும். நல்லா பன்னெண்டரைலேருந்து கத்த ஆரம்பித்தாங்க. நானும் அம்மா முழிச்சு தான் இருந்தோம். அப்படி கத்துனா, கத்திக்கிட்டே இருந்தா. என்ன ஆச்சுன்னே தெரில. ரெண்டு நாள் இறக்கறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி கூட நல்லா இறக்கடிக்க ஆரம்பிச்சா, தண்ணி குடிச்சு நல்லா தான் வந்தா. நான் கூட சரியாயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் வவுத்துக்குள்ளே இருக்க நஞ்சு கொடி அதை அசை போட விடாமல் ஆக்கி அப்படியே அவளுக்கு ஒவ்வொரு தடவை இற கடிக்கும்போது வலியில் கத்திக்கிட்டே இருப்பாள். அவளால் அந்த சீரணிக்க முடியாமல் போச்சு. நைட்டு ஒரு ஒரு மணி ஒன்றே கால் போல் இருக்குங்க, இறந்துட்டாங்க. என்னாலே நம்ப முடியல. நைட்டு ஒரு மணிக்கு இறந்ததுனால ஒன்றுமே செய்ய முடியல. சரி, விடிய காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை போல் நானும் அண்ணனும் வளர்ந்தாவை தூக்கிட்டு போய் நம்ம தோட்டத்திலேயே ஒரு மரத்துக்கீழேயே புதைச்சாச்சுங்க. நானும் எப்படியாவது அவளை காப்பாற்றிடலான்னு என்னை விட அம்மா தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த மதிய டயத்தெல்லாம் ஒவ்வொரு தடவையும் அந்த குளுக்கோஸ் பவுட்ரு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதை டாக்டர் வந்து திரும்ப இற கடிக்காதனால அந்த பவுட்ரு இல்லாட்டி பிஸ்கட்டு கூட தண்ணியில் கலக்கி பச்சை தண்ணி இல்லாமல் கொஞ்சம் சுடு தண்ணியாக லைட்டாக வச்சு அப்படியே நீங்கள் வாயில் புகட்டி விடுங்க, கொஞ்சம் தெம்பு கிடைக்கும், ஏன்னா இற கடிக்காதனால அப்படி கொடுத்தோம். அப்படி கொடுத்தோன்னா நல்லா கேட்டுச்சுங்க, நல்லா பசியும் கொடுத்துச்சு. குளுக்கோஸு காலையில் குளுக்கோஸ் கொடுப்போம், மதியம் வந்து ரொட்டியாக கலக்கி கொடுப்போம், நைட்டு வந்து குளுக்கோஸ் கொடுப்போம். ஏன்னா இற கடிக்க மாட்டா. இந்த ரெண்டு நாள் நல்லா சொன்னால் நம்ம மாட்டீங்க, அப்படி இற கடிச்சா இற கடிச்சா தண்ணி அவ்வளோ தண்ணி குடிச்சா, தண்ணி குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவள் தண்ணி குடிக்கும்போது கூட செய்யல. ஆனால் இற கடிக்கும்போது வேப்பங்குலையை கடிப்பாள். அந்த வேப்பங்குலையை கடிக்கும்போது உள்ளே போனோன்னே கத்தி குமிப்பாங்க. ஏன்னா அந்த நஞ்சு கூடி அப்படியே வெளியேறாமலே போயிடுச்சு. நாங்களும் மாத்திரை வச்சு பார்த்தோம், என்னென்னமோ வச்சு பார்த்தோம், ஒன்றும் கதையாக மாட்டேங்குதுங்க. என்னை மன்னிச்சிருங்க, இந்த செய்தி சில பேருக்கு ரொம்ப மனசை துன்புறுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஏற்றுக்கிற முடில, வீட்டில் இருக்க ஆளுங்க யாருக்கும் ஏற்ற முடியல. ஏன்னா ரொம்ப மனசு கஷ்டம். எப்படியாவது காப்பாற்றிடலான்னு எல்லோரும் நினச்சோம். என்னன்னு தெரில. இதுக்கு முன்னாடி இருந்த வளர்ந்தா சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதே ஹைட்டில் இதே மாதிரி எட்டு மாதத்தில் அவளும் இறந்தா. இதே மாதிரி இந்த வளர்ந்தாவும் எட்டு மாதத்தில் இதே மாதிரி இழந்தா. இவ சென்னையாக இறந்தா, அவள் சென்னையாக இல்லாமல் இறந்தா. நேற்று கூட ஒரு நண்பர் வேறு வீடியோவில் கமெண்டில் வேறு சொல்லியிருந்தார், என்னோட ஆடும் இந்த மாதிரி இறந்துருச்சு, நஞ்சு வெளியேறாமல் இருந்துச்சு. இது ஏகப்பட்ட இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு தலையீத்து குட்டிகளை வந்து கொஞ்சம் அது எப்படி சொல்ல, தள்ளி கொடுக்க பவர் இல்லை. இதுவே தாயாடுன்னா அது நஞ்சு குடி வகுத்து இருந்தாலும் செமிச்சுக்கிறோன்னு அது கன்ஃபார்ம் எனக்கு தெரியும், செமிச்சுக்கிறோம். ஆனால் இது வந்து அப்படி இல்லைங்க. தலையீத்து ஆடுகளுக்கு அதுக்கு வெளியேற்ற தெம்பில் ஒரு குட்டி என்றைக்குமே ஆடு, நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே பருவம் வந்து ஆடு வரட்டுச்சுன்னா அதான் சரியான பருவம். அப்போ தான் ஆடு வந்து ஆடாவே தெரியும். நம்ம திரிசா பூச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் நல்லா தெம்பு வந்துக்குச்சு. இவ ஒரு அஞ்சு மாதத்துல அஞ்சரை மாதத்துலேயே ஆடு வரட்டினா, அதனால் அவளுக்கு தெம்பு இல்லாமல் போச்சு. குட்டியவே கஷ்டப்பட்டு ரொம்ப வெளியே எடுத்தோமா, அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன் வேறு. அதுலேயே ரொம்ப எனர்ஜியெல்லாம் கொடுத்துட்டா. அப்போ டாக்டர் வந்து உடனே வந்து டாக்டரை கூப்பிட்டு நாங்கள் குளுக்கோஸ்லாம் கொடுத்து தெம்பு கொடுத்துட்டோம். ஆனால் அவளால் நெஞ்சு கொடியெல்லாம் கொஞ்சம் வெளியேறிச்சுங்க. அப்படின்னா கொஞ்சம் திருப்பி மாத்திரை போடவும் டாக்டர் சொன்னாங்க, ரொம்ப போட வேணாண்டு மாத்திரை மாத்திரை கொடுத்துருந்தோம்னு வச்சுக்க, ஆனால் வெளியே இருந்திருக்குமான்னு எனக்கு டவுட்டு தான். ஆனால் குட்டி தாங்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இத்தனை நாள் கைப்பக்குவம் பார்த்து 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 அதிகமாக ஊசி போட்டால் ஒரு மூணு நாள் அப்புறம் அவங்களே டாக்டர் வேணான்னு சொல்லிட்டாங்க. கைப்பக்குவத்திலே வெறும் குளுக்கோஸ் பவுடரும் பிஸ்கட்டை கலக்கி தண்ணியை கொடுத்து கொஞ்சம் வேப்பங்களை கொடுத்து அவ கொஞ்சம் கொஞ்சமாக உசுறு கொடுத்துக்கிட்டு வளர்ந்து வந்தாங்க. என்னன்னு தெரில, தண்ணி ஒரு வேளை அவளா வீர தாகம் மருத்துன்னு தண்ணி தண்ணி குடிச்சா நேற்று நைட்டு, அதனால் அவளால் தாங்கக்கூடிய சக்தி இல்லையாண்டு எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குது. இந்த மாதிரியே உங்கள் ஆடுகளுக்கு இதே மாதிரி வராமல் முன்கூட்டியே பார்த்துக்குங்க. என்றைக்குமே தலையீத்து ஆடுகளுக்கு தான் அந்த பிரச்சனை வரும், தாய் ஆடுகளுக்கு வந்து அதிகமாக வராது. வேறு வந்துச்சுன்னா அந்த ஈன மாட்டாப்பில் தண்ணி கூட உடஞ்சி அடுத்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு குட்டி விளாடி டாக்டரை கூப்பிட்ருங்க. இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சு சுற்றி இருக்க ஆறு ஆள் நல்லா குட்டி அந்த ஆட்டுக்குட்டிகளை பிரசவம் பார்க்கணுன்னா அவங்கள கூப்பிட்ருங்க. ஏன்னா அப்போ தான் குட்டியை க உள்ளே மாட்டினாலும் சரி கையை விட்டு கூட எடுத்து எடுத்துருவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப அசால்ட்டை விட்டாலும் போச்சு. நாங்கள் குட்டியெல்லாம் எடுத்துட்டோம், இளங்குடியை பாதி எடுத்தோம், அது இதை எடுக்க மாட்டாப்புல போச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச ஆயில கூட டாக்டரையும் சீக்கிரம் கூப்பிட்டோம், எல்லாம் நினச்சி. பட் நம்ம தம வளர்ந்தாக்கு தெம்பு இல்லாமல் போச்சா, அவள் சின்ன குட்டியாக போச்சா. இதே பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா இந்நேரம் இந்நேரம் எந்திரிச்சு வந்துருக்குங்க. டாக்டர் கொஞ்சம் மாத்திரை கொடுத்தாங்க, கொஞ்சம் நஞ்சு கொடி வந்துச்சு. அடுத்த நாள் நம்ம நாட்டு வைத்தியத்தில் எள் அரைச்சி ஊற்றுவோம், அது ஊற்றினோம், அது கொஞ்ச நாள் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தடவை ஊற்றி பார்த்தா வரமாட்டேன்ருச்சு. மூங்கில் இலை இருந்துன்னா அந்த நஞ்சு வெளியே இருக்குன்றாங்க. அது நான் நம்ம ஏரியாவில் எங்கேயும் கிடைக்கலைங்க. நானும் கேட்டு பார்த்தேன், அது எங்கேயும் கிடைக்கல. அது கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா நஞ்சு வெளியே இருக்கும். எள்ளு மறுபடியும் அரைச்சி பார்த்தோம், ஊற்றணும் கேட்கல, நஞ்சு வெளியேறாமல் போச்சு. எனக்கு தெரிஞ்ச நானும் நாட்டு வைத்தியம் அதிகமாக கொடுத்தாலும் ஆடுகளுக்கு பிரச்சனை வரும்னுவாங்க. ஏன்னா மாற்றி மாற்றி கொடுக்குறோமா, அதுவும் தப்பு. எள்ளை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுவே டாக்டர் சொன்னாங்க, எள்ளை மட்டும் கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் நாட்டு வைத்தியம் கேட்கும்ட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு இதெல்லாம் சொ இருக்குது கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் அதெல்லாம் நம்ம ஏரியாவில் கிடைக்கல. மூங்கில் இலை மாதிரி இன்னொரு என்னமோ சொன்னாங்க, அதையும் கொடுத்து பார்த்தா கொஞ்சம் நஞ்சு வெளியேறுண்டாங்க. ஆனால் வரல. இது வந்து அப்படியே ஒரு நாள் ஆனோடனே நஞ்சை ஒட்டிக்கிருமாங்க, வவுத்துக்கு ஒட்டிக்கிச்சுனால போச்சான். அது பெரிய ஆடுகளுக்கு ஒட்டிக்கிட்டே ஆச்சுன்னா அது செமிச்சிக்கிறோம். இதுவே சின்ன ஆடுகளுக்கு ஒட்டிக்கிட்டால் அது கொஞ்சம் பிரச்சனைன்றாங்க. அந்த ரெண்டு பல், அதாவது ரெண்டு ஈத்து ரெண்டு பல் இருக்க ஆடுகளுக்கும் இதே பிரச்சனை வருமா, ஒட்டுனா ஒட்டிக்கிருமா. சில ஆடுகள் தள்ளி கொடுத்துருன்றாங்க. அந்த நஞ்சு அந்த அளவுக்கு மோசமானதுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வளர்ந்தாவ இழந்தாச்சு. அழுதாலும் புரண்டாலும்னா அவள் வரமாட்டாங்க. நம்மளும் செய்கிறத செஞ்சோம், சும்மா போட முடியாமல் முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஒரு அதிக அளவு இங்கே எப்படி இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தோம், நாட்டு மருந்து கொடுத்தோம். ரெண்டும் வேலை செய்யுது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யுது. என்றைக்குமே அது வேலை செஞ்சால் ஆடு கொஞ்சம் தெம்பு இருக்கணும், எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் அது அந்த முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்சு வரும். அது இல்லாமல் போச்சு. இன்னும் என்ன செய்ய, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நான் அப்படியே காலையில் புதைச்சி வச்சுட்டு காலையிலேருந்து சாரலாக விழுந்துச்சு. இப்போ கூட ஆடு பத்திக்கு வரங்குள்ளேயும் கொஞ்சம் மழை தூறலாக விழுந்துச்சு. அதனால தான் பசங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் இந்த இடத்துல படுக்க போட்டிருக்கேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, வெம்பா அதாவது பனி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம சின்ன அந்த சின்ன சின்ன குட்டிகளை அந்த பழுவன் மக, அது போக அந்த நெத்தி போட்டு மக்க, அந்த பத்து பேர்த்தையும் வீட்டில் நிப்பாட்டியாச்சுங்க. பெரிய ஆடுகளை மட்டும் கூட்டுக்கு வந்திருக்கேன். மீதி இருக்க சிறுவாடுகள் எல்லாத்தையும் வீட்டில் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா காலையிலேருந்து இன்றைக்கி மழை சொல்லியிருக்காங்க. அதாவது பெரிய இல்லாமல் சாரல் மழை மாதிரி, அது மாதிரி மழை பெஞ்சுன்னா சின்ன குட்டிகள் காய்ச்சல் வந்துடும். நம்ம ஸ்கைபால் மகன் அந்த அந்த கருப்புலேயே மூலிக்கடை சுத்த கருப்பு இருக்குமே, அவனுக்கு காய்ச்சல் நைட்லேருந்து கொஞ்சம் சாம்பிராணி பிடிச்சிருக்கோம். சின்ன குட்டியாக இருக்கான். ஆனால் அதான் மாத்திரை பார்த்துட்டு மதியத்துக்கு அப்புறம் கொஞ்சம் மாத்திரை கீத்திரை கொடுக்கலான்னு பார்க்குறேன். அது போக நம்ம திரிசாக்கும் லைட்டாக காய்ச்சல் அடிக்குது. அப்போ வரும்போது பத்திக்கு வரும்போது ஒரு மாதிரி ஸ்லோவாகவே நடத்தா, ஊமச்சி கூட சரியாயிடுச்சு. திரிசாக்கும் காய்ச்சலாக இருக்கும் போல தான் எனக்கு தெரியுது. ஆனால் அவன் திரிசா மகன் எல்லாருமே வீட்டில் விட்டேன். சிறுவாண்டுகள் எல்லாத்தையும் சின்ன பசங்க எல்லாத்தையும் வீட்டில் நிப்பாட்டியாச்சு. இன்றைக்கி நனையாமாவது இருக்கட்டும்ட்டு. ஏன்னா காலையிலேருந்து சாரலாக விழுகுதா, போய் மறுபடியும் சாம்பிராணி பிடிப்போம், பார்ப்போம். ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் திரிசாவை நாளைக்கு வீட்டில் நிப்பாட்டிடுவோம். நண்டு ஏற்கனவே வீட்டில் தான் இருக்கா, அவளுக்கு தோட்டத்துக்குள்ளே அப்படிங்கி தான் போட்டுக்கிருக்கோம். இவளையும் ஒரு நாள் வீட்டில் நிப்பாட்டுவோம். ஏன்னா நடக்க மாட்டேன்றா. கொஞ்சம் சாம்பிராணி பிடிப்போம், கொஞ்சம் டேப்லெட் போட்டுவோம். காய்ச்சலுக்கு போட்டால் தான் கொஞ்சம் சரியாகும். நானும் ஆடுகளுக்கு கொட்டை போடலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுவும் சிக்கலிலே கிடக்கு. இந்த வருஷமெல்லாம் ரொம்ப இந்த வருஷம் இந்த மாதம் எல்லாமே ரொம்ப கவலை மேலே கவலை, ரொம்ப அடி மேலே அடி விழுந்துக்கிருக்கு. எவ்வளோ செலவானாலும் நானும் அவளை காப்பாற்றணும்னு பார்த்தேன், அதுவும் இதாக போச்சு. பார்ப்போம், இன்னும் எவ்வளோ அடி மேலே அடி வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு என்ன தான் நடக்குது நானும் பார்த்துருவோம். போக போக எப்படி தான் இருக்குன்னு. பசங்க வேறு நல்லா தூங்கிட்டாங்க, கொஞ்ச நேரம் தூங்க விடுவோம். ஒரு பதினோரு மணிக்கு வந்தேன், இப்போ மணி ஒரு மணிக்கிட்ட ஆக போகுது. நல்லா தூங்குறாங்க. கொஞ்சம் தூங்க விட்டுட்டு அப்புறம் ஒரே இதாக மேய்ச்சல் பக்கம் கொஞ்சம் கூட்டு போவோம். சாரிங்க, மறுபடியும் உங்களை என்னை மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு துன்புறுத்துகிற மாதிரி இருந்திருக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணேன் என் சைட்லேருந்து. அது எதுவும் நடக்காமல் போச்சு. நான் என்ன செய்ய, என்னை மன்னிச்சிருங்க. வளர்ந்தாக்காகவே வீடியோ ஒரு வாரம் எடுக்காமலே இருந்தேன். காப்பாற்றலான்னு பார்த்தேன், நல்லா தான் தேடி வந்தா. சரி, திருப்பி இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. பாய் பாய். என்னால் இதுக்கு மேலே எதுவும் பேச முடியல, மன்னிச்சிருங்க.